உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்ற தமிழ்நாட்டு வீரர் குகேஷுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் பாராட்டு விழா சற்று நேரத்தில் நடைபெறவிருக்கிறது. இதற்காக அவர் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்படவிருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் சுபாஷ் பிரபு இணைந்திருக்கிறார். சுபாஷ் பிரபு, இந்த நிகழ்ச்சி எப்படி நடைபெறவிருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஏறத்தாழ ஒரு 20 வருடங்களுக்கு பிறகாக, அதாவது ஒரு 30 வருடங்களுக்கு பிறகாக கூட சொல்லலாம், விஸ்வநாதன் ஆனதுக்கு பிறகு நமக்கு ஒரு உலக சாம்பியன்ஷிப் கிடைச்சிருக்காரு குகேஷ் அவர்கள். இன்றைய தினத்தில் அவருக்கு பாராட்டு விழா தமிழ்நாடு அரசு சார்பாக நடைபெறுகிறது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரெல்லாம் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த விழாவுக்கு வரக்கூடிய குகேஷை வரவேற்பதற்காக தான் இவ்வளவு பேரும் இங்க நிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே குகேஷை ஓப்பன் வேன்ல அவரை கூட்டிட்டு வர போறாங்க. இங்க இருந்து, அதாவது நம்ம இருக்கிறது இந்த ஓமந்தூரார் மருத்துவமனை வளாகம் அண்ணா சாலையில இருந்து வாலாஜா சாலையில இருக்கக்கூடிய கலைவாணர் அரங்கம் என ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேல ஊர்வலமா கூட்டிட்டு வர போறாங்க. இதுக்குதான் ஸ்கூல் சில்ட்ரன்ஸ், இங்க காலேஜ் சில்ட்ரன்ஸ் எல்லாருமே வந்து இருக்காங்க. அவ்வளவு பேரும் SDAT சார்பா அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஆடைகளை அணிந்து குகேஷை வரவேற்பதற்காகவும், அதே போல பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், தாரை தப்பட்டை ஆக அவையும் வந்து இங்க அவரை வரவேற்பதற்காக நிக்குது. சரியா ஒரு 5:30 மணிக்கு மேல இந்த இங்க குகேஷ் வரும் பொழுது அவரை வரவேற்பதற்காக இவங்க எல்லாருமே தயாராக இருக்கிறாங்க. நம்ம பார்க்கக்கூடிய காட்சி அதை தான் மார்டினும் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. மிக அதிகமான மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் அனைவரும் வந்திருக்கிறத நம்மால பார்க்க முடியுது. அவரை வரவேற்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் காரணம் காட்டி இப்போ வந்து இங்க வாலாஜா சாலை, அண்ணா சாலையில இணைக்கக்கூடிய அந்த சாலை முழுவதுமாகவே இங்க பள்ளி மாணவர்கள் அவ்வளவு பேர் நிக்கிறாங்க. அவரை வரவேற்கும் வகையில தேசிய கொடியை கையில ஏந்தி அவங்க எல்லாம் ஒன்றாக அவரை வரவேற்பதற்காக மிக உற்சாகமாக இந்த இதை வந்து வரவேற்க இருக்காங்க. குகேஷோட விக்டரி எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. ஒரு சைடு வந்து நம்மளுக்கும் அதே ஏஜ் தான் அது, ஆனா நம்மளால அவ்வளவு சாதிக்க முடியலன்னு ஒரு சைடு கஷ்டமாவும் இருக்கு. பரவாயில்ல, அவங்க இந்த ஏஜ்லயே இவ்வளவு பெருசு அச்சீவ் பண்ணிருக்காங்க.
ஸோ இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்றதுதான், இவ்வளவு யங் ஏஜ்ல ஒரு 18 வயசுல ஒருத்தர் வந்து மிக சிறப்பா வந்து உலக செஸ் சாம்பியன் ஆயிருக்காரு. இதுக்கு முன்னாடி வரலாற்றுலயும் அப்படி கிடையாது. முதல் முறையாக ஒரு 18 வயது இளைஞர் அவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை வந்து வரவேற்பதற்காக இங்க அவ்வளவு பேர் திரண்டிருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. எவ்வளவு ஜாலியா இருக்கு அவரை வரவேற்கிறதுக்கு. ஏன்னா ஒரு ரொம்ப 18 இயர்ஸ்ல அவர் வந்து வின் பண்ணி வந்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ப்ரௌடா இருக்கு எங்களுக்கு.
ஸோ எல்லாருமே அவரை வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அடுத்த ஒரு 15 நிமிடங்கள்ல குகேஷ் இங்க வந்துருவார். இங்க இருந்து ஊர்வலமாக அவரை அழைத்து சென்று இந்த விழாவானது 6:30 மணிக்கு கலைவாணர் அரங்கத்தில் நடைபெறும்.
சுபாஷ் பிரபு, இந்த நிகழ்ச்சி நிரல் என்ன? சுபாஷ் பிரபு, என்னென்ன நிகழ்ச்சிகள் நடைபெறவிருக்கிறது, அவருக்கு என்ன வழங்கப்படவிருக்கிறது? சுபாஷ் பிரபு,
நான் முன்பே சொன்னது போல இங்கிருந்து சாலை மார்க்கமாக அவரை அழைத்து செல்ல இருக்கிறார்கள். சுமார் ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு 20 நிமிஷம் அந்த ஊர்வலமானது நடைபெறும். ஒரு 6 மணியிலிருந்து 6:10க்குள் அவர் விழா நடக்கக்கூடிய அந்த கலைவாணர் அரங்கத்திற்கு சென்று விடுவார். அதன் பின்னராக 6:30 மணிக்கு முதலமைச்சர் வந்த பிறகு குகேஷுக்கு இந்த 5 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கக்கூடிய இந்த பரிசு தொகையானது வழங்கப்பட இருக்கிறது. அதே போல அவர் அந்த விழாவிலும் பேச இருப்பதாக தகவல் இருக்கிறது. முதலமைச்சர் பேச இருக்கிறார். அதே போல துணை முதலமைச்சரும் பேச இருக்கிறார். ஏன்னா அவங்க வந்து அவங்க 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 நடத்திய அந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டி ஒரு பெரிய கை கொடுத்திருக்கிறதுன்றத குகேஷ் சொல்லியிருக்கிறாரு. ஆகையால இவங்களுடைய பேசலாம்.
உலக சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷுக்கு இன்னும் சற்று நேரத்தில் பாராட்டு விழாவானது நடைபெறவிருக்கிறது. விவரங்களுக்கு நன்றி சுபாஷ் பிரபு.